Hello, welcome to Revas Arts. இப்போ நான் ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்திருக்கேன். இந்த கிராஃப்ட்டுக்காக உங்ககிட்ட ரெட் கலர் பேப்பர் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ரெட் கலர் பேப்பர் இல்லை, அதனால ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துகிட்டு அதை ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஹார்ட் ஷேப்பில் பாதி மட்டும் இருக்கிற மாதிரி பென்சில் யூஸ் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கிறேன். அடுத்து இதில் ஒரு சைடை மட்டும் ரெட் கலரில் மார்க்கர் யூஸ் பண்ணி கலர் பண்ணிக்கிறேன். நீங்கள் ரெட் கலரில் பேப்பரோ அல்லது சார்ட் பேப்பரோ இந்த கிராஃப்ட்டுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சைடில் கலர் பண்ணியிருக்கேன், இன்னொரு சைடில் கலர் பண்ணாமல் அப்படியே ப்ளைனாக விட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு சிசர்ஸ் யூஸ் பண்ணி கட் பண்ணிவிட்டு உள்பக்கமாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கும். அடுத்து மதர்ஸ் டேக்காக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ நான் எழுதிட்டு அதை வந்து ஒரு வயலட் கலர் சார்ட் பேப்பரில் ஸ்டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஹார்ட் ஷேப்பில் இருக்கு இல்லையா, அதுக்கு உள் பக்கமாக ரெண்டு சைட்லேயும் வச்சு நான் ஸ்டிக் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒயிட் பேப்பரில் உங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது விஷயம் எழுதிட்டு அதை ரோல் பண்ணி சென்டரில் வச்சுட்டோ அல்லது நான் வந்து மணி ரோல் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மதர்ஸ் டே கிஃப்ட் ஐடியா பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.